அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு ஏற்பட போகும் சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகத்தின் காரணமாக மீனராசினியர்களுக்கு ஏற்பட போகும் பலன்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களுக்கு சிவராஜ யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது, ஆத்மநாதன் என்பதற்குரிய ஒளி பொருந்திய ஒரு கிரகம் சூரியன் மட்டுமே. நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒளியை பிரதிபலிக்கின்றன. ஆனால் ஒளியை உற்பத்தி செய்து உலகின் இயக்கத்தையும் உயிர்களின் இயக்கத்தையும் மற்ற நவகிரகங்களின் இயக்கத்தையும் செயல்களையும் செய்விக்கக்கூடிய ஆற்றலை சூரியனிலிருந்து மட்டுமே பெறப்படுகிறது என்பதை மெய். அப்படிப்பட்ட சூரியனை அடிப்படையாக கொண்டு அனைத்தையும் வழங்கக்கூடியதே சிறந்த அமைப்பாகும். உலகின் அண்ட சராச்சரங்கள் அனைத்தும் இயக்கத்தை அனைத்து இயக்கத்தையும் சூரியனிலிருந்து பெறுவது என்பது சிறப்பானதாகும். உலகில் மனிதனுக்கு தேவையான இயற்கையிலிருந்து பெறுகிறான். இயற்கை சூரியனிலிருந்து பெற்றுக்கொண்டுதான் நமக்கு அளிக்கிறது என்பதே ஒரு சுழற்சி முறைதான். சூரியன் என்ற கோள் காலம் என்ற காலத்தை தன்னகத்தை கொண்டுள்ளது என்பது நிச்சயம். அந்த வகையில் அந்த வகையில் இந்த சிவராஜ யோகத்தின் காரணமாக மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, தந்தை என்பது சூரியனை குறிக்கும், வியாழன் என்பது குழந்தையை குறிக்கும் கிரகமாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. தந்தை மகன் ஒற்றுமையை குறிக்கும். இவர்களில் யாருக்கு இந்த யோகம் உள்ளதோ அவர்கள் மற்றவர்களை விட உயர்ந்த மதிப்பையும் புகழையும் உடையவர்களாக இருப்பார்கள். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். பலரது தொடர்புகளை பெற்றிருப்பார்கள். இவர்களுக்கு சிவ வழிபாடு சிறப்பானதாக இருக்கும். இவர்களை தேடி சென்று வழிபடுவர் அல்லது இவர்களை தேடியே சிவனடியார்கள் வருவார்கள். நிர்வாக திறனிலும் சிறப்புற்று விளங்குவார்கள். நிர்வாகத்திறன் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் மற்றவர்களுக்கும் சிறந்த ஆலோசகர்களாக இருப்பார்கள். இவர்களின் சிந்தனைகள் அரசியல்வாதிகளுக்கு சிறந்த உதவியாக இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். திருமணம் தாமதமாக நடக்கும். வீட்டில் சிவன் வழிபாடு செய்யும் பாக்கியத்தை இவர்கள் பெற்றிருப்பார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது.